Hello everyone, welcome Level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியாக Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது செப்டம்பர் 28ஆம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ராணிப்பேட்டையில் டாடா மோட்டார்ஸ் தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் இன்று அடிக்கல் நாட்டுகிறார். பணப்பாக்கம் சிப்காட் தொழிற்சாலையில் 470 ஏக்கர் பரப்பளவில் 9,000 கோடி மதிப்பீட்டில் இந்த தொழிற்சாலை அமைய இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சேலம், சிவகங்கை, விருதுநகர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் பரவலாக கனமழை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் கனமழையால் பேருந்து நிலையத்தில் தண்ணீர் தேங்கியதில் பயணிகள் அவதி. தமிழகத்தில் பல மாவட்டங்களில் இன்று முதல் அடுத்த 2 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு. சென்னையில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். திருச்சியில் பெண் வீட்டிலிருந்து 19 லட்சம் ரூபாய் பணம், 70 சவரன் தங்க நகைகள் மற்றும் நிலப்பத்திரங்கள் பறிமுதல். ஆபரேஷன் அகழி திட்டத்தின் கீழ் போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் சிக்கியது. கேரளாவில் ATM கொள்ளையில் அடிக்கப்பட்ட 67 லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல். கண்டெய்னரிலிருந்து பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக குமராபாளையம் காவல்துறை தகவல். நாமக்கல்லில் போலீஸ் என்கவுண்டரில் ATM கொள்ளையர் உயிரிழந்த இடத்தில் மாவட்ட நீதிபதி நேரில் ஆய்வு. பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள கொள்ளையரின் உடல். என்கவுண்டரில் காயமடைந்த ATM கொள்ளையனை கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி. கைது செய்யப்பட்ட எஞ்சிய ATM கொள்ளையர்களிடம் காவல்துறை தீவிர விசாரணை. பத்மஸ்ரீ விருது பெற்ற இயற்கை விவசாயி பாப்பம்மாள் வயது முதிர்வால் காலமானார். பாப்பம்மாள் மறைவுக்கு முதலமைச்சர் MK Stalin மற்றும் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் இரங்கல். 50 லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கும் பணியில் முதலமைச்சர் MK Stalin ஈடுபட்டுள்ளார். கடந்த 3 ஆண்டுகளில் 31 லட்சம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் TRP ராஜா தகவல். விழுப்புரத்தில் வீட்டின் பூட்டை உடைத்து 30 சவரன் தங்க நகைகள் கொள்ளை. காவல்துறையில் பணியாற்றும் பெண் அலுவலர் வீட்டில் கொள்ளையர்கள் கைவரிசை. தமிழகத்தில் 10,000 பகுதி நேர நியாய விலைக் கடைகளில் கருவிழி அடிப்படையில் பொருட்கள் விநியோகம் என அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தகவல். இந்தியா கூட்டணியை பாதிக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்படாது என தொல் திருமாவளவன் திட்டவட்டம். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருப்பதாக கடும் விமர்சனம். சென்னை விமான நிலையத்தில் முதலமைச்சர் MK ஸ்டாலினுடன் செந்தில் பாலாஜி சந்திப்பு. தனது உயிர் உங்கள் காலடியில் சமர்ப்பணம் என செந்தில் பாலாஜி உருக்கம். ஒடிசா மாநிலம் பத்ரக் பகுதியில் இருதரப்பு மோதலில் போலீசார் மீது கல்வீச்சு, போலீசார் காயம். பதற்றமான சூழல் நிலவுவதால் அந்த பகுதியில் 144 தடை உத்தரவு அமலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சட்டமன்ற தேர்தலையொட்டி மகாராஷ்டிராவில் அரசு அதிகாரிகளை இடமாற்றம் செய்ய தேர்தல் ஆணையம் உத்தரவு. அரசு அதிகாரிகளை இடமாற்றம் செய்யாததால் மகாராஷ்டிரா அரசு மீது தேர்தல் ஆணையம் அதிருப்தி. செஞ்சிக்கோட்டையில் 6 பேர் கொண்ட யுனெஸ்கோ குழுவினர் ஆய்வு. விரைவில் செஞ்சிக்கோட்டையை யுனெஸ்கோவின் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்படும் என எதிர்பார்ப்பு.
டெல்லி மாநகராட்சி உள்ளாட்சி நிலைக்குழு உறுப்பினர் தேர்தலில் பாஜக வெற்றி. டெல்லி மாநகராட்சி நிலைக்குழுவில் பெரும்பான்மை பலத்துடன் பாஜக ஆதிக்கம். இந்தியாவில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேச ஆபாச பட நடிகை கைது. மகாராஷ்டிராவில் போலி ஆவணங்களுடன் தங்கியிருந்தவரை கைது செய்து விசாரணை. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் உள்ள ஹிஸ்புல்லா தலைமையகம் மீது இஸ்ரேல் தாக்குதல். ஹிஸ்புல்லா தலைவரை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலால் பதற்றம் மேலும் அதிகரிப்பு. இஸ்ரேல் மீது சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் இஸ்ரேல் பிரதமர் மறுப்பு. இஸ்ரேல் மீதான பொய்களையும் அவதூறுகளையும் மறுக்கவே ஐநா கூட்டத்தில் பங்கேற்றதாக அவர் விளக்கம். லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இதுவரை 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதால் நாட்டை விட்டு வெளியேறும் லெபனான் மக்கள். கனமழையால் நேபாள் தலைநகர் காத்மண்டில் குடியிருப்பு பகுதியில் வெள்ளம். மழை வெள்ளத்தால் விமானம் மற்றும் சாலை போக்குவரத்து முற்றிலும் முடங்கியுள்ளதால் சுற்றுலா பயணிகள் அவதி. கட்டுமானத்தின் போது சீன அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் தண்ணீரில் மூழ்கியதாக தகவல். செயற்கைக்கோள் புகைப்படத்தை வெளியிட்டு அமெரிக்க ராணுவம் அறிவிப்பு. இந்தியா வங்காதேசம் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி மழையால் பாதிப்பு. முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் வங்கதேச அணி 3 விக்கெட் இழப்புக்கு 107 ரன்கள் சேர்ப்பு. நான்காவது ஒருநாள் போட்டியில் ஆஸ்திரேலியாவை 186 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இங்கிலாந்து அபார வெற்றி. 5 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் இரு அணிகளும் தலா 2 வெற்றியுடன் சமநிலை. நியூசிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இலங்கை அணி 602 ரன்கள் குவிப்பு. முதல் இன்னிங்ஸில் நியூசிலாந்து அணி 2 விக்கெட் இழப்புக்கு 22 ரன்கள் எடுத்து தடுமாற்றம். இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றமின்றி 1 லிட்டர் பெட்ரோல் 100 ரூபாய் 75 காசுக்கும் 1 லிட்டர் டீசல் 92 ரூபாய் 34 காசுக்கும் விற்பனையாகிறது. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 320 அதிகரித்து ரூபாய் 56,800க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையை பொறுத்தவரை 1 கிராம் 2 ரூபாய் அதிகரித்து 103 ரூபாய்க்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.